அஸ்ஸலாமு அலைக்கும் புஸ்ரா நஜீர். உழவனுக்கு உயிர் ஊற்றுங்கள், உலகத்துக்கே பசியாற்றுவார்கள். அவர்கள் சேற்றில் காலை வைத்தால் தான் நம்மால் பசியின்றி வாழ முடியும். வாங்க, இன்றைக்கி jalar dosai அடுக்கு ஜாலர் உள்ளடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் 1/2 கிலோ வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், 1/4 கிலோ கேரட்டு, ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை நைஸாக அறுத்து வச்சுக்கிட்டேன், கேரட்டையும் நைஸாக அறுத்துக்கிட்டேன், ஒரு தக்காளியை நைஸாக நான் அறுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு பேனில் வந்து எண்ணெய் நான் ஒரு 2-3 கரண்டி நான் ஊற்றிக்கிட்டு, இப்போ வந்து எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் போட்டு ஒன்றா நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணி வேக வச்சது அதையும் நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் கல் உப்பு நான் போட்டு எல்லாத்தையும் நான் நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ நல்லா வதங்குனீங்க. எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, கேரட்டு எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு இந்த மசாலா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு நான் ஒரு ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். ஏன்னா ரொம்ப போட்டால் இஞ்சி பூண்டு அந்த வாசனை அடிக்கும், அதனால் ஒரு ஸ்பூன் போதும் இஞ்சி பூண்டு. அதையும் போட்டு நல்லா நான் வதக்கிட்டு வேக வச்ச கறியை நான் அது போட்டுக்கிறேன். இறைச்சி வேணாலும் போட்டுக்கலாம், கோழி வேணாலும் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். ஆனால் மஞ்சத்தூள் போடாதீங்க, மஞ்சள் கலரில் ஆகிடும். அதனால சொல்லிவிட்டு இப்போ நல்லா நம்ம வதக்கிட்டு கறி மசாலா தூள் நான் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கின்னு எந்த அளவுக்கு நம்ம மசாலா போட்டு நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு இந்த வந்து உள்ளடை வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நான் 2 முட்டை நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். ஏன்னா இந்த இறைச்சி போட்டாலும் சரி, கோழி போட்டாலும் சரி, நம்ம அந்த முட்டை போட்டால் தான் அதோட டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த 2 முட்டையை போட்டு 2 நல்லா வதக்கிக்கிறேன். இப்படி நல்லா நம்ம இப்படி கிண்டுறப்பே நம்மளுக்கு வந்து டக்குன்னு அந்த மசாலாலேயே நம்மளுக்கு வந்து அந்த முட்டை வெந்துடும். இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. மசாலாவில் உப்பு, உரப்பு எல்லாமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இப்போ வந்து கடைசியாக வந்து புதினாவும் மல்லிக்கீரையும் லாஸ்ட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நான் போட்டுக்கிறேன். எப்போவுமே வந்து ஆஃப் பண்ணிட்டு போட்டால் அது ஒரு வாசனையே நல்லாயிருக்கும். உள்ளடத்தை இப்போ ஹாட் பாக்ஸில் ஆற வச்சுட்டேன். இப்போ அரைப்படி மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து அரை மூடி தேங்காய், ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டுக்கிட்டு, சின்னதாக இருந்தால் ஒரு 2-3 வெங்காயம் போட்டுக்கலாம். மிக்சியில் அரை மூடி தேங்காவும் ஒரு வெங்காயம், 2 ஸ்பூன் பெருஞ்சீரகம், உப்பு, தண்ணி ஊற்றி நான் நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். அரைச்சி பால் புழிஞ்சிக்கிறேன். இப்போ பால் புழிஞ்சிக்கிறேன் பாருங்கள். இந்த தண்ணியை ஊற்றி தான் வந்து நம்ம மாவும் நம்ம அரைக்கணும். எல்லாத்தையும் நல்லா நம்ம புழிஞ்சிக்கலாம். பால் பால் எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ அரைப்படி மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். அந்த மைதா மாவுக்கு அரைப்படி மாவை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு முட்டை ஊற்றிக்கிறேன். ஒரு படிக்கு 2 முட்டை, அரைப்படிக்கு ஒரு முட்டை, காப்படிக்கும் ஒரு முட்டை நம்ம போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய், வெங்காயம், பெருஞ்சீரகம் சாறு, அந்த பாலை எடுத்து நம்ம தண்ணிக்கு பதிலாக இந்த சாறை ஊற்றி தான் நம்ம அரைக்கணும். நல்லா மாவு கட்டி இல்லாமல் அரைச்சி நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ நான் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இதேமாரி தான் நம்ம தண்ணி கலந்து நம்ம அடிக்கணும். எந்த அளவுக்கு நம்ம அந்த தேங்காய் பால் அந்த தண்ணி ஊற்றி அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக நல்ல ஒரு மணமாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து நான் ஜாலர் குவளையில் நான் ஊற்றிக்கிறேன். jalar குவளை வந்து 3 கன்று உள்ளது வாங்கிக்கலாம், இல்லாட்டி ஒரு இது வாங்கலாம். ஒரு இது வந்து சாஸ் உள்ளது, நம்ம ஒரு இது உள்ளது நம்ம அந்த jalar குவளை நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ வந்து jalar dosai ஊற்றுறதுக்கு நான் எண்ணெயும் நெய்யும் நான் கலந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு தோசைக்கல்ல எண்ணெயும் நெய்யும் தடவி இப்போ jalar dosai ஊற்றுறோம் பாருங்கள். இதேமாரி தான் நம்ம jalar dosai ஊற்றணும். jalar dosai ஊற்றிட்டு இப்போ வந்து எண்ணெயும் நெய்யும் தொட்டு அந்த தோசை மேலே நான் வைக்கிறேன் பாருங்கள். jalar dosai மேலே இப்படி நம்ம ஒரு பக்கம்தான் வந்து நம்ம திருப்பவே கூடாது, ஒரு பக்கமாக டக்குன்னு எடுத்துடணும் jalar தோசையை. மறுபடியும் ஒரு ஹோல் உள்ள jalar பாட்டிலில் நான் ஊற்றுறேன் பாருங்கள். ஜாலரு இதேமாரி தான் ஜாலரு ஊற்றணும். இப்படி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம ஊற்றிக்கிட்டே இருந்தோன்னா அழகாக பூ மாரி வரும் இந்த jalar dosai. jalar dosai ஊற்றியாச்சு. மறுபடியும் நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு கொஞ்சம் நெய்யும் எண்ணெயும் நான் தடவிக்கிறேன். இந்த பாருங்கள், jalar dosai வெந்துருச்சுன்னா தன்னாலே நம்மளுக்கு வந்து அழகாக பேனில் ஒட்டாமலே நம்மளுக்கு தன்னாலே வரும். இந்த பாருங்கள், jalar dosai எல்லாத்தையும் நான் ஊற்றி எடுத்துக்கிறேன். டக்கு டக்குன்னு எல்லா மாவையும் நான் ஊற்றி சர சர சரன்னு நான் எடுத்துக்கிறேன். ஒன்று மேலே ஒன்று வச்சாலும் ஒட்டாது. மறுபடியும் நான் jalar dosai ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இப்படி தான் சர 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 சரன்னு ஊற்றணும் jalar dosai. ஊற்றுறப்ப நல்லா வாசனை நல்லா குமு குமு குமுன்னு நல்லா வாசனையாக இருக்கும். வெறும் தோசையும் பிச்சு சாப்பிட நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் jalar dosai. இப்போ வந்து jalar dosai அடுக்கு ஜாலருக்கு செய்கிறதுக்கு வந்து ஒரு தோசை வச்சுட்டு மறுபடியும் இன்னொரு தோசையில் மறுபடியும் பாதி தோசையை பிச்சு வைக்கிறதா. மொத்தத்துக்கு 1.5 தோசை வச்சுருக்கேன். அது நடுப்புற உள்ளோடம் வச்சு இப்படி நாலாக நம்ம 4 பக்கமும் இப்போ நம்ம மடிக்கணும். இந்த jalar தோசையை உள்ளோடம் வச்சாச்சு. உள்ளோடம் வச்சு இப்போ நான் எல்லாத்தையுமே நான் வந்து இதேமாதிரி நாலாக நான் எல்லா தோசையும் நான் அடுக்கிக்கிறேன். நான் இப்போ எல்லா தோசையும் சுட்டு நான் உள்ளோடம் வச்சு எல்லாத்தையும் நாலாக நான் மடக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு கோப்பையில் வந்து 4 முட்டை நான் உடச்சி ஊற்றிக்கிறேன்.
4 முட்டை உடச்சி ஊற்றிக்கிட்டு கருவேப்பிலை நான் பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கிறேன். முட்டையில் மிளகுத்தூளும் உப்பும் சேர்ந்து அதையும் நான் போட்டுக்கிறேன். ஏன்னா கவுச்சி இருக்கக்கூடாது, அதனால சொல்லிட்டு மிளகுத்தூள் கருவேப்பிலாம் போட்டால் நல்லா ஒரு வாசனையாக இருக்கும் அந்த முட்டை. இப்போ நல்லா நம்ம வந்து முட்டையை வந்து நல்லா அடிச்சுக்கிட்டு ஒரு தோசைக்கல்ல நான் வந்து முட்டையை நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிக்கிட்டு தோசைக்கல்ல இப்போ முட்டையை நான் ஊற்றிக்கிட்டேன். அதாவது ரெண்டு விதமாக உங்களுக்கு jalar dosai எப்படி செய்யலான்னு நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். முட்டை எப்படி ஊற்றி நம்ம jalar dosai செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல வந்து முட்டையை ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அது மேலே வந்து கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு jalar தோசையை நான் வைக்கிறேன். வச்சுட்டு இப்போ 4 பக்கமும் நான் எடுத்து விட்டுக்கிறேன். ஏன்னா முட்டையை ஊற்றுனால நம்மளுக்கு அடி பிடிக்காது, அழகாக நம்மளுக்கு வரும். நான் இப்போ வந்து எல்லாத்தையும் சரிபமமாக பிரித்து விட்டுக்கிறேன். இப்போ வந்து மேலேயும் நான் முட்டை ஊற்றிக்கிறேன். மேலேயும் கீழேயும் நம்ம முட்டை ஊற்றி தான் இந்த ஜாலர் தோசையை சுடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த jalar dosai. இப்போ நான் திருப்பி போட்டுக்கிறேன். மறுபடியும் மூணாவது ஜாலர் தோசையை நான் திருப்பி போட்டுக்கிறேன். திருப்பி போட்டு இதோ ரெடி ஆகிடுச்சு. மறுபடியும் வந்து இன்னொரு வாட்டி jalar தோசையை நான் தோசைக்கல்லில் வச்சுக்கிட்டு மேலே நான் கொஞ்சம் முட்டை ஊற்றிக்கிறேன். 3 ஜாலர்லேயும் தோசையில் ஊற்றி மறுபடியும் நான் திருப்பி போட்டுக்கிறேன். இப்படி திருப்பி போட்டுட்டு நல்லா நம்ம திருப்பி போடணும். ஏன்னா அப்போ திருப்பி போட்டால் தான் நல்லாயிருக்கும். அந்த முட்டை வந்து நல்லா வெந்திருக்கும். மேலேயும் நான் முட்டை ஊற்றிக்கிறேன். இந்த பாருங்கள், சுவையான அடுக்கு ஜாலர் ரெடி ஆகிடுச்சி. இதேமாரி வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் jalar dosai. ஒரே மாதிரியாக தோசை இட்லின்னு சாப்பிட்றவங்களுக்கு இந்தமாரி jalar dosai சுட்டு கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க.